லிங்க் சுதந்த அந்த தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை ஒழிக்கும் என மருத்துவ மற்றும் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
சேவை செய்ய வேணும் என்றது அது ஒரு பெரிய ஒரு நிகழ்வு. 45 வருஷத்துக்கு மேலே சில பேர் உடனே உடனே மறந்து போகிறது, சிலர் செய்தது, சில பேர் செய்தாலும் தூற்றுறது கனவே இருக்கணும். ஆனால் இதை பார்த்து 45 வருஷம் கடந்தும் இதை செய்தது என்பது ஒரு பெரிய விடயம். அதுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற திரு தம்பித்துரை அவர்கள் சொன்ன போல அவர்கள் அதுக்கு காரணமாக இருந்தார் செய்ய வேணும் என்று சொல்லி. உண்மையிலே அந்த சிலைகள் சிலை வைப்பதென்று சில பேர் சொல்லுவார்கள். அநேகமாக என்ன செய்தாலும் என்ன சிலை வைப்பினம் ஒன்று மொழியை கதைக்கிறது வழக்கம். அந்த வகையில் அவர்கள் செய்த சாதனைகள் அது அந்த சிலை வைக்கிறதுக்கு காரணமாக இருக்கின்றது. ஒன்று, அவர் தலைவர் அவர்கள் உரையில குறிப்பிட்டது போல ஒன்று அவரை புகழ்வது, அவர் செய்த செயலை போற்றுவது புகழ்வது ஒன்று. ரெண்டாவது அவர் மற்றவர்களுக்கு காட்டுவது, அப்படி ஒரு ஆள் இருந்திருக்கிறார், என்ன செய்திருக்கிறார், இப்போ மற்றவர்களையும் அதை செய்ய தூண்டுகின்றது ஒன்று. அப்படி என்ன செய்திருக்கிறபடியாலே அந்த சேவைகளை செய்ய வேணும் என்றதை தூண்டுவது ஒன்று. அந்த வகையிலே அவர் திரு அமரர் நாகலிங்கம் அவர்களுக்கு இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் சொன்ன போதே அவர் லங்கா சமசமாஜ கட்சியில் இருந்தபடியால் இந்த பல திட்டங்களை செய்யக்கூடியதாக இருந்தது. நவீன சந்தை கட்டிடத்தை உருவாக்கினதும் மற்ற நூலகத்தை உருவாக்கினதும் அவற்ற காலத்திலே நடந்த ஒரு சிறப்பு நிகழ்வு. இப்போ இந்த ஒரு அந்த அநேகமாக எந்த காலத்திலும் அந்த அவருடைய அந்த தலைமைத்துவம் இருக்கின்ற பொழுது அது அந்த தலைமைத்துவம் எவ்வாறு இயங்குகிறது என்பதுதான் அந்த பண்புகளின் அடிப்படையிலான அது அந்த சிறப்பு பெறுகின்றது. அவை அவருக்கு அந்த தோற்றம் இதை உருவாக்க வேணும், அபிவிருத்தி செய்ய வேணும் என்ற வகையிலே அந்த கிடைத்த சந்தர்ப்பத்தை சிறப்பாக பயன்படுத்தியிருக்கிறார். அந்த கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதை நல்ல சிறந்த முறையிலே இந்த சுன்னாகம் நகரத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார். அப்பொழுது அது பட்டின சபையாக இருந்தது. பட்டின சபையாக இருக்கின்ற பொழுது அதுக்கு தலைவராக இருந்திருக்கிறார். அந்த வகையிலே அவருடைய அந்த சேவைகள் இன்றும் அது மதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவர் செய்த சேவைகள் மறக்கப்படக்கூடாது என்றதுக்காகத்தான் அந்த உருவச்சிலை அமைக்கப்படுகின்றது. அந்த வகையில் அந்த உருவச்சிலை இங்கு அமைந்திருக்கின்றது. அவர் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த அந்த அவர்கள் செய்த சேவைகள் வந்து அவருடைய அந்த ஆளுமை பண்புகள் மற்றது அவர்களுடைய தான் ஒரு சட்டத்தரணியாக, ஒரு சிறந்த ஒரு சட்டத்தரணியாக இருந்தது மட்டுமல்ல, தாங்கள் இடதுசாரி கட்சிகளோடு இருந்த பொழுதிலும் அவர்களுடைய தொடர்பை பெற்று அதை சிறப்பாக அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றதிலே அபிவிருத்தி செய்து அதை இந்த ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருந்தார். அவை அவருக்கு இந்த நீண்ட காலமாக இந்த சிலை வைக்க வேண்டும் என்ற தேவை இருந்தது என்றும், ஆகவே அந்த கனவு இப்பொழுது 45 வருஷத்துக்கு பிறகு நனவாகி இருக்கிறது.